பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. நீர் எனக்கு துணையாயிருந்தீர், உம் இறக்கைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகின்றேன். You have been my help, therefore in the shadow of your wings I will rejoice. திருப்பாடல்கள் அதிகாரம் அறுபத்தி மூன்று வசனம் ஏழு. கடவுள் இயேசு கிறிஸ்து எனக்கு துணையாய் நிற்கின்றார், அவருடைய பாதுகாப்பில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்ற சுயநல எண்ணத்தோடு மட்டும் நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அடைக்கலம் நமக்கு கிடைக்காது. நம்முடைய வாழ்வை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நிழலை, நம்முடைய துணையை எதிர்பார்த்து வாழ்பவர்களை நாம் கேவலப்படுத்தி மனநோக செய்து அவர்களுடைய கஷ்டத்தை உணராமல் அவர்கள் மனதை காயப்படுத்தின நேரங்களை நினைத்து நாம் மனம் வருந்தி நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம் பிறரிடத்தில் எவ்வாறு நடக்கின்றோம் அவ்வாறுதான் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மிடம் இருப்பார். நம்முடைய வாழ்வில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அடைக்கலம் கிடைக்க வேண்டும் என்றால் நம்மை நம்பி வாழ்பவர்களை காயப்படுத்தாமலும் பாசத்தோடும் அவர்கள் கஷ்டத்தை புரிந்தவர்களாக வாழ வரம் கேட்டு பிறர் அன்பில் நாம் சிறந்து வாழ நம் தவறுகளை உணர்ந்து மனஸ்தாபப்பட்டு மனம் வருந்தி தடையாயிருக்கும் நம் பாவங்களுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய்த் தோன்றும் எங்கும் சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே பரத்திலிருந்து ஜெயம் வரும் பரன் என்னை காக்க வல்லோர் காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு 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 காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு காத்திடுவார் என்றுமே காத்திடுவார் என்றுமே.